தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள.
சத்தம் காது அடைக்குதுண்ணே,
இங்க இருப்பா, நீங்க ஊதாதப்பா, நீங்க ஊதுங்கப்பா, ஊதுங்கப்பா.
காது அடைக்குதுண்ணே, இருண்ணே,
இன்ன வரைக்கும் யாருமே கேட்க கூடாது, சத்தமா இருக்கணும். ஊதுங்க.
என்னடா வர மாட்டேங்குது?
அடையோ,
காது அடைக்குதுண்ணே, நீ வேற.
உங்களை ஊத சொன்ன அப்ப ஊதுப்பா, ஊதுவாப்பா, ஊதுப்பா.
ஒரு ஆர்வத்துல கையை வச்சுட்டு வர மாட்டேங்குதே. ஐயோ வர மாட்டேங்குதே.
சூங்கப்பா.
கீழே கேஸ் லீக் ஆகுறதுக்கு பதிலாக மேல லீக் ஆகுது. கருமம், ஏன் தான் இந்த அட்டுழியம் பண்ற? தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, ஏ தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள ரங்குமா. பார்த்தாலும் பார்த்தனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேனடி புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேனடி புள்ள ரங்குமா, ஏ பார்த்தாலும் பார்த்தனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேனடி புள்ள ரங்குமா.
பிள்ளை ரங்கம்மா,
என்னையா தில்லையில?
தில்லே பிள்ளை ரெங்க ரெங்கம்மா,
ஏமா என்னமா பிள்ளை தர்றமா பிள்ளை தர்றதான்னு
ஏ புள்ள ரங்குமானியா புள்ள தெங்குமானியா?
பில் பிள்ளை ரெங்கம்மா,
நீ என்ன பாட்டு பாடின? புள்ள ரங்குமானியா புள்ள தெங்குமானியா?
பிள்ளை ரெங்குமா,
உன் லாங்குவேஜை சுண்ணத் பண்ணி விட்டுறேன் உன்னைய.
அடே நீ சொன்னது வேற மாதிரி.
வேணாம்மா, பிள்ளை ரெங்குமா.
பிள்ளை ஆட அதுதான் தம்பி.
ஏனே நீ வேறையா? என் குடும்பத்தில் இப்போ தானே சோறு ஒழுங்காக சாப்பிட்டுட்டு வரேன். ஏனே என் குடும்பம்
இத்தனை நாளா நான் பிய்ய தினியா?
அச்சி ஐயோ யூடியூப் ஓடிக்கிட்டு
இல்லை, நீ இட்லி தின்னியா?
நான் ஒண்ணுமே திங்கல, பேசாம இரு.
நீ புரோட்டா, நீ தான் க க புரட்டு புரட்டு தின்னி.
பெரட்டி பெரட்டினா என்ன பிய்யா?
இல்லைம்மா, அந்த உருண்டை உருண்டையாக இருக்குமே,
உருண்டை
கோணாவும் சூனாவும் சாப்பிடுதியா புள்ள?
என்ன சாப்பிட்டப்பா?
வண் வண்டுருட்டி பழம்.
கொழுக்கட்டை சூப்பு
கோணாவும் பூனாவும் சூனாவும்.
அதையும் சேர்த்துக்கிட்டே பூனாவும் கோணான்னு என்ன?
ம்
கோணானா கொண்ட கடலை, பூனானா புரோட்டா, சூனானா சூப்பு.
ஆ ஆமாம் ஆமாம், நல்ல சாப்பு. ஆ ஆ சரிம்மா.
சுண்டலியா? வாய பாரு.
ஆ
பார்த்தாலும் பார்த்தேன்
என்ன பிள்ளை ரெங்கம்மா,
அல்ல மரத்தடிய புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா, அல்ல மரத்தடிய புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா, ஏ அல்ல மரத்தடிய புள்ள ரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
பிள்ளை ரெங்கம்மா.
தங்கராசு, நம்ம குடும்பம் ஓஹோ குடும்பம்டா.
அங்கதான் என்ன பண்ற? டெலிவரி பாக்குறியா? நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு,
அருமையா இருக்குல்ல? வாய பாரு எப்படி இருக்கு.
நல்லா இருக்கு.
ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா. உங்கள் டீய வைடாக்கில, டீய வைடாக்கில ஆடுறது நானு, நீ என்ன டீ சாப்பிடுற? பால் வைடா கீழ.
ஊருக்கு மேற்கால பிள்ளை கூட என்ன என்னமோ சொன்ன
தலைவாசல் மேற்காலே பிள்ளை ரங்குமா.
பிள்ளை ரெங்குமா தளிவாசல.
ஏ தளிவாசல்னா அது என்ன ஊரியா?
பிள்ளை ரங்குமா அது உனக்கு தெரியாதும்மா,
தளிவாசல் எங்க இருக்கு?
பூமிக்கு மேலால இருக்குது.
ஏரியா அவங்க அடிக்கிறேன். என்னது டான்சர் கோகிலான்னு அந்த பிள்ளாரு, அந்த பிள்ளை ஊரா? சரி சரி, இருந்துட்டு போட்டோம். தளிவாசல் அந்த பிள்ளை ஊரு.
ம்,
சரி சரி, அங்க இருந்து எது கூட்டிட்டு வந்தீங்க?
கண்ணு தெரியாம சொல்லிவிட்டு.
கண்ணுல ஊத்துது, கண்ணுல புழு புழுன்னு ஊத்துது.
ம்,
ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா வெள்ளக்காரி பள்ளி கூட. ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா. ஊருக்கு மேற்புறமா
பிள்ளை ரங்கம்மா
வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா. இங்க ஊருக்கு மேற்புறமா புள்ள ரங்குமா வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள.
இல்ல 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 பிள்ளை ரங்கம்மா
ஊருக்கு மேற்
பிள்ளை ரங்கம்மா
கொண்டே விடுவேன். ஊருக்கு
மேற்காலே பிள்ளை ரங்கம்மா.
எல்லாமே அந்த நேரத்துல வர்றதே போடணும்.
சரி, வத வரத போடணும், செஞ்சிடணும்.
எப்படியோ வந்துருச்சா ஏப்பான்னு வர்றத செஞ்சிடணும். இல்லாட்டி அது எனக்கு புடுக்காது.
உனக்கு இருக்காது இல்லைம்மா, அதுதான்
என்னது மூஞ்சா மரத்தடிய.
அதை தான் என் வாயாதான் சும்மா இருக்காது.
அப்பா நீ யூடியூப் சேனலை தூக்கிட்டு வந்துட்ட, இவங்கெல்லாம் என் வாயை கலர்றாங்க.
ஆமாம், ஏன்னா இதெல்லாம் முக்கியமான பொருள், இதெல்லாம் கட் பண்ணிடணும்.
ஏய் சும்மாவே என் வீட்டில் முதல்ல நல்லா திறந்த, இப்போ ரொம்ப பேசுகிறேங்கிறாங்க.
ம்,
நீ வேற அதுக்கு தக்கன தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுற. அதுல வேற பார்ட் ஒன்னு பார்ட் டூன்னு பிரிச்சு பிரிச்சு போடுறவாரு.
ஆமாம்,
நீ இல்லையா?
அந்த அண்ணன் நல்ல மனுஷன்
என்னது
கேட்க.
கேட்க மீடியாவா?
ஆமாம்,
சரி, நான் எதுல விட்டேன்?
சரி, பூஞ்சா மரத்தடியில்
பூஞ்சா என் வாயில வாயில என் வாயில தான் எனக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஊஞ்ச மரத்தடிய புள்ள ரங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா. ஊஞ்ச மரத்தடிய
பிள்ளை ரங்கம்மா
கட்டி ஆடலாமா புள்ள, ஏ ஊஞ்சல் மரத்தடிய புள்ள ரங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
பிள்ளை ரங்கம்மா
ஆடுற பொசிஷன்ல நிக்கிறேன்டா. ஏன் நல்லா இல்லையா? ஏன்டா இப்படி பண்றீங்க? வாழ மரத்தடிய புள்ள ரங்குமா, மல்லி கட்டி ஆட்டலாமா புள்ள ரங்குமா.
மரத்தடியில பிள்ளை ரங்கம்மா ஆலமரத்தடியில பிள்ளை ரங்கம்மா
வாழ மர
பிள்ளை ரங்கம்மா.
வாழை மரத்தடிய புள்ள ரங்கும்.
அப்புறம் இறங்கி
எதுல இறங்கும்?
வாழை மரத்துக்கு
அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
வாழை மரத்தை. ம்
நான் வேற பாட்டு ட்ரெண்டிங் பாட்டு பாடவா?
நல்லா பாடுமா.
பிள்ளைங்க பாட்டு வேற பாட்டு கேட்கவே எனக்கு கிளம்புது அது பாட்டுக்கு.
கிளம்புண்ணா பாடுமா பாடுமா.
பாடவா? அண்ணனை பாத்தியே அப்பாட்ட கேட்டேனா, அப்பாத்தியே அப்பா.
கே கே பூ அப்பா.
ம்
பின்ன அந்த பாட்டுல ஆட்டுற மாதிரி ஆட்டணும்னு இன்னும் ரெண்டு கிலோ வேணுமே, எங்க போறது? அந்த மாதிரி கூட்டாளி ஆண்டையும் படைச்சிருந்தேன். என் ஒருத்தருக்கு கூட சூ சூ சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. சரி அந்த பாட்டு வேணாம், நீ ஆட சொல்ற அது எனக்கு கொடுக்காது. ம் ஆமாப்பா. வேற பாட்டு பாடவா?
எனர்ஜியை குறையுமா? அதுக்கு
வேற பாட்டு பாடவா? பணத்துக்காக என் மனச மறந்து அவ கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவ கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவ கூட போனியே, நான் ஊர்ல இருந்து வந்த நேரம் அவ கூட போனியே.
போ.
சீ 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 சீர நோனி
சீ.
கீழே நோனி கீழே நோனிடா. பாட்டோட அர்த்தமே அதான்டா.
ம்
பா அப்படின்னா தமிழ்ல கெட்ட வார்த்தை.
நீ எவனோட போனாலும் போ. இப்போ நான் உங்களுக்கு எதுவும் சொல்லலை, பாட்டு மட்டும்
ஏய் புண்ணாக்கு வாயில எனக்கு வந்துரு எதனாச்சு.
நோனிக்கு போ.
சரி அந்த பாட்டு வேணாம், வேணாம், வேற பாட்டு பாடுவோமா?
வேணாம். ஆ ஆ போடுமா.
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி.
அது வேணாம், இது நீ இது என் வாயை வர சொல்லாது.
மாப்பிள்ளைகளா பத்தியா சேட்டையா? டேய், நான் ஒருத்தருக்கு பயப்பட மாட்டேங்கிறீங்க.
அதான் எங்க டேடிய கூட்டிட்டு வந்திருக்கிறேன், இந்த ஆட்டம் ஆடுறீங்களே. எங்க டேடி இல்லாம நான் நாடகத்துக்கு வந்தோம்னா என்ன ஆட்டம் ஆடுவீங்க?
டேய், கொஞ்ச நேரத்துல வந்து உப்ப நாம டும்மிடுவேன்.
ஆ
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, என் மாமாவுக்கு நான்
என்ன?
சரியா? அதான் அதான் டெஸ்ட் பண்ணது மைக் எடுக்குதான்னு அதை பார்ப்போம்.
ம்
அது முன்னாடி ஏன்னா முந்திரைங்க நீங்க
செக்ஸ் வீடியோ
விளக்க கேட்குறேன் பாரு. கொட்டையில முடி முளைக்கிறப்ப எனக்கு தெரியும்.
அவன் கொட்டையில என்ன மசுரே முளைக்கல,
வேணாம், ஒன்று
நாலு மசுறு பத்தே வந்திருக்குது.
என்னால் முடியல.
இன்னும் வாங்கி ஒட்டலான் இருக்காங்க.
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, பச்சை கிளி என் மாமாவுக்கு நான் பிடிச்ச கிளி, நீடா எனக்கு பாகுபலி, நான் செய்தா அன்னைக்கு தீபாவளி, கொஞ்சம் போடுவேன் மூலிப்பு, நான் மலைக்கு போடுவேன் துளிப்பு.
கிளி பாகுபலி தீபாவளி
இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா உந்தியா பில்வின்னு, ஏ ஃபிகர் தாண்டா வெல்டி பியூட்டி குயின், கொக்கா கோலா ஏ கொக்கா கோலா ஏ கொக்கா கோலா ஏ Coca Cola ஏ முக்கால போட்டு.
ஓஹோ இந்தா இந்தா ஓஹோ ஓஹோ Coca Cola Coca Cola Coca Cola. ஆ
கேட்கலையாடா பேசுனதே?
நான் பாடல் தான்ப்பா பண்ணேன், தப்பா தவறா ஏதாச்சும் பாடினேனா நானு?
ஒண்ணுமே கேட்க நீங்க
இல்லை இல்லை.
கொக்கோ கோலாவா சொல்லிட்டு இருந்துச்சியா?
ஏ ஏதாச்சும் சொல்லி ஆள் அழகாத்தானே இருக்க,
நீங்க
பாப்பா, எனக்கு எங்க மாமாவை பார்க்கணும் போல
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா? பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு சோனின்னு உட்காந்துருக்குற. கல்யாணம் ஆயிடுச்சோ? ஆயிடுச்சா இல்லையா? ஆ ஆகலையா? எனக்கு ஆயிடுச்சு, வாய்ப்பு இல்லை.
ஓட்டிக்கிட்டு வந்துட்டாரு.
நேரங்காலம்.
கொக்கா கொலா குலுக்கி வச்சா பொங்கும், ஆளு அவன் நடந்து வந்தா பங்கம்.
ஓஹோ
தீபாவளிக்கு தீபாவளி தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை அதை கட்டிக்கிட்டு இப்போ நானும் வருவேன்.
வாங்கி தந்த புடவை தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை. டேய் டேய் டேய், நீ ஏன்னா ம மகளை உனக்கு
அட இங்கே போய் தலை தங்கச்சி
சக்கிலி. ஏய் ஏய், சம்பு மகாதேவா.
அதே புண்டை பெட்டி
ஆமா,
அம்மா
புண்டு போன பெட்டி.
நீ வந்தா சுத்தமா புண்டு போயிரு.
பத்து வயசு வரைக்கும் பால் குடிச்சு வளர்ந்தவன்.
ஆமா,
என்னைய விட ஒரு ஆ
பத்து வயசு வரைக்கும் பால் குடிச்சா ரொம்ப செத்தே இருக்குமியா.
என்னைய விட ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம் இளையவன் நினைக்கிறேன்.
என்ன பண்றது?
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே
ஆமா ஆமா,
கர்மம் கர்மம்.
தாய்கிட்ட பால் குடிச்சோம்.
சரியப்பா, நான் உங்ககிட்ட வந்துடவா?
வாசாமி,
போ போ.
ம்,
நான் எனக்கு ஒரு ஆள் இருக்கு, அது வர மாட்டேங்குது.
வந்தா நல்லா.
வந்து ஏக்கத்திலேயே உள்ள இருக்குது.
ஏனே நீ வேற.
ஐயோ.